நண்பர்களே வணக்கம். இந்த வீடியோவில் இந்த அமாவாசை நாளில் நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி சுருக்கமாக பார்ப்போம். சரிங்களா? எல்லா அமாவாசை நாட்களுமே நம்ம குலதெய்வத்தை வணங்குவதற்கான, அதே மாதிரி நமது மூதாதையர்களான பெரியவர்களுக்கு, இறந்தவர்களுக்கு திதி கொடுப்பதற்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இதில் ஒரு 3 அமாவாசை மிக முக்கியமான அமாவாசையாக கருதப்படுது. அதில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த 3 அமாவாசை. இந்த 3 அமாவாசையில் மிகச்சிறப்பாக கருதப்படுவது தை அமாவாசை. இது எல்லாத்தையும் விட மிகச்சிறப்பாக கருதப்படுவது மகாலய அமாவாசை. சரிங்களா? இப்போ அந்த நாட்களில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறிப்பாக கட்டாயமாக திதி கொடுக்கணும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. வருஷத்தில் ஒரு நாள் கட்டாயம் கொடுக்குறேன், ஓகே, சந்தோஷம். இல்லை எனக்கு வாய்ப்பு இருக்குது, நான் மாதம் மாதம் கொடுக்குறேன், இன்னும் சந்தோஷம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எள் தானம், தண்ணீர் தானம், பால் தானம் செய்யலாம். காகத்துக்கு கட்டாயமாக உணவு வழங்கணும். இல்லை சார் நான் சிங்கிளு, நான் வந்து சமைக்கிறதே இல்லை, 3 நேரம் கடையில் சாப்பிட்டு தூங்குவேன் அப்படின்னா ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் கடையில் விற்கக்கூடிய காரா பூந்தி அதை வாங்கி காகத்துக்கு வைங்க. வச்சுட்டு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா கோயிலில் பசுமாடு இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தோட்டங்காடுகளில் கூட நீங்கள் பார்த்து என்ன பண்ணலாம், அகத்திக்கீரை கொடுக்கலாம். கோயிலில் போய் கொடுக்குறத விட நீங்கள் தோட்டத்தில் கொடுக்குறது பெஸ்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, கோயிலில் அந்த அன்னைக்கு மற்ற நாளில் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. கோசாலையிலையும் சரி, கோயிலில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கும் சரி, மற்ற நாளில் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அந்த அமாவாசை அன்னைக்கு மட்டும் கத்த கத்தையே கத்த கத்தையே கொண்டு போய் கொடுப்பாங்க. அப்போது அந்த மாட்டுக்கு உடம்பு கட்டுறதா மிச்சமாக இருக்கும். நம்மளே இருக்கிறோம், நமக்கு என்னதான் பிடித்தமான உணவாக இருந்தாலும், நமக்கு என்னதான் சத்துள்ள உணவாக இருந்தாலும் ஒரே நாளில் வச்சு திணிச்சோம்னா என்ன ஆகும்? அதனால் அதையும் கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். அப்படி திணிக்காமல் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது வேறு ஏதாவது பசுக்களுக்கு கொடுக்குறது இன்னும் பெட்டர். குறிப்பிட்ட மாதிரி ஒரே இடத்துல போய் ஒன்று சாப்பிட்ருக்கு அப்படியே வாய்க்குள்ள வச்சு திணிப்பாங்க, அது மென்னும் இல்லாமல் சாப்பிடும், அதுக்கும் பிரயோஜனம் இல்லை, நமக்கும் பிரயோஜனம் இல்லை. நம்ம ஒரு கடமை தீர்ந்ததுங்கிற மாதிரி பண்ணிட்டு வர்றது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. சரிங்களா? அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, அந்த நாளில் கட்டாயம் வந்து பசுவிற்கும் காகத்துக்கும் நாய்க்கும் பூனைக்கும் அன்னதானம் பண்ணணும். இந்த 4 உயிரினங்களை மைண்டில் வச்சுக்கோங்க.
அதே மாதிரி பகவத்கீதையை பாராயணம் செய்கிறது இன்னும் சால சிறந்தது. அந்த அன்னைக்கு நம்ம ஃப்ரீயாக இருக்கிறோம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து நம்ம அதைய படிக்கணும். அதே மாதிரி இந்த அமாவாசை வரக்கூடிய நாள் திங்கட்கிழமை நாளாக இருந்தால் அது மிகச்சிறப்பான அமாவாசையாக கருதப்படுகிறது. அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்னா கட்டாயம் அரச மரத்தை சுற்றி வந்து வழிபடணும். அது அந்த நாளில் இன்னும் மிகச்சிறப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி நமக்கு நம்மளுடைய மூதாதையருடைய பேரே தெரியல அப்படின்னா அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, நம்ம ஒரு 21 தலைமுறைக்கு ஒட்டுக்கா திதி கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது அது நமக்கு டேலி ஆகும். அதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக அன்னைக்கு என்னவெல்லாம் சமைக்கலாம் அப்படின்னா, வாழைக்காய் சமைக்கலாம், பாகக்காய் சமைக்கலாம், பிரண்டை சமைக்கலாம், பலாக்காய் சமைக்கலாம். இதெல்லாம் பெஸ்ட்டு. சரிங்களா? அதில் வானவியல் சாஸ்திரப்படி பிதிர்காரகன் என்று அழைக்கக்கூடிய சூரியன், அந்த சூரியனுக்கு உரிய தனித்தன்மை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீரம், ஆற்றல், ஆண்மை. அதே மாதிரி மாதர்காரகன் என்று அழைக்கக்கூடிய சந்திரன், அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மனோகாரகன். இந்த இரண்டு காரகனும் இணையக்கூடிய நாள், மாதர்காரகன் பிதர்காரகன், இந்த ரெண்டு பேரும் இணையக்கூடிய நாள், சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய ஒரு நேர்கோட்டுக்கு வரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம அமாவாசை என்று அழைக்கிறோம். சரிங்களா? அந்த அன்னைக்கு நம்ம கட்டாயம் குலதெய்வ கோயிலுக்கு போகணும். போயிட்டு மண் விளக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த மண் விளக்கில் விளக்கெண்ணெயை ஊற்றி தீபம் போடணும். அது கண்டிப்பாக அந்த அன்னைக்கு செய்யணும். அப்படி ஊற்றிட்டு அங்கே இருக்கக்கூடிய சூலாயுதத்தில் ஒரு எலுமிச்சம்பழத்தை குத்திட்டு வரணும். குத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம மனதார முதியோர்களை வணங்கினால் நமக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நமக்கு கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்களினுடைய ஆதிக்கம் குறையும். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் நல்லது ஒரு சுபிட்சம் கிடைக்கும். சரிங்களா? அதுக்காக நம்ம அதை மாதிரி செய்ய சொல்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் முதியோர்களை நினைத்து திதி கொடுக்கும் பொழுது நம்ம வீட்டில் வந்து படையல் போட்டு கும்பிடணும். அந்த படையலில் என்னென்ன இருக்கணுங்கிறது ஏறக்குறைய உங்களுக்கு தெரியும். அது கூட கட்டாயமாக ஒரு இளநீர் வைக்கணும். அதுதான் சரி. சரிங்களா? அந்த அமாவாசை நாளில் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, கண்டிப்பாக நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, அசைவம் சமைக்கக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது, பூஜை அறையை சுத்தம் செய்யக்கூடாது, கண்டிப்பாக கோலம் போடக்கூடாது, புதிய காரியங்கள் புதிய முயற்சிகள் எதையும் எடுக்கக்கூடாது, ஒரு நல்ல காரியத்துக்கு அக்ரிமெண்ட் போடுறது, கிரையம் பண்ணுறது இதெல்லாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு பூஜை சம்பந்தமான பொருளையும் வாங்கக்கூடாது. குறிப்பாக மரம் செடி கொடிகளை தொடாமல் இருக்கிறது நல்லது. முருங்கை சம்பந்தமான எந்த ஒரு சமையலும் அன்னைக்கு அவாய்ட் பண்ணுறது சிறப்பு. இதையெல்லாம் மனசில் வச்சுட்டு ஒவ்வொரு அமாவாசையையும் நம்ம நல்ல முறையில் கடத்துவோம். சரிங்களா? அமாவாசை தொடர்பான பல்வேறு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தால் லெஃப்ட் ஹேண்டில் இந்த மோதிர விரலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வேறு விரலில் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம்.